ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
என்னமா?
எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்துட்டு எங்கள் அம்மா கொழுக்கட்டை செஞ்சு வச்சுருக்காங்க. உங்களுக்கு காமிக்கிறேன். கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை செஞ்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இந்த கலரில் இருக்குன்னு நினைக்காதீங்க. வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் போட்டு செஞ்சுருக்காங்க. நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்காங்க. அப்புறம் பாப்பாக்காண்டி வெல்லம் போட்டிருக்காங்க கொஞ்சம், அதனால் இந்த கலரில் இருக்காங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு. இப்போ நம்ம தர்ஷினிமா கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
சாப்பிட்டோம். அதனால என்ன தான் மணிமா கொடுத்துட்டு நானே சாப்பிட்டேன். அது போல நான் நானும் சாப்பிட்டேன், மணியம்மாவும் சாப்பிட்டா. அப்பதான் வந்தா அவ கொழுக்கு எப்படிக்குன்னு டேஸ்ட் பார்த்தா நான் ரம் பண்ணா என்னை ஏபிசி எழுன்னு சொன்னா நானும் ப பண்ண வேணான்னு நான் சா நான் ஆயிட் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். இந்த மாதிரி எல்லாமே பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட, கொழுக்கட்டை சாப்பிடுன்னு சொல்லு.
தென் எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் கொழுக்கிற சாப்பிட. அப்புறமா இந்த இந்த வீடியோ லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
பண்ணிருங்க, அப்படியே தர்ஷினிமா சொன்ன மாதிரியே பண்ணிருங்க.
பண்ணிடுங்க. அப்புறமேல் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இந்த மணியம்மா இந்த சப்போர்ட் பண்ணுவா.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறமேல் நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறமேல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
பாய்.
பாய்.